தமிழக முன்னாள் அமைச்சர் Senthil Balaji சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதாகி கடந்த 8 மாதங்களுக்கு மேலாக புழல் சிறையில் உள்ளார். சென்னை மாவட்ட குற்றவியல் முதன்மை அமர்வு நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுக்க மறுத்தது. அதனால் அவர் ஹைகோர்ட்டில் ஜாமீன் கேட்டார். நீதிபதி ஜெயச்சந்திரன் அவரது மனுவை தள்ளுபடி செய்தார். அதன் பிறகு இரண்டாவது முறையாக அவர் மீண்டும் ஜாமீன் கேட்டு ஹைகோர்ட்டில் மனு செய்தார். இந்த மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு ஜனவரி 30ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அமைச்சராக Senthil எப்படி நீடிக்கிறார் என நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேட்டார். சிறையில் இருக்கும் Senthil Balaji தொடர்ந்து அமைச்சராக நீடிப்பதன் மூலம் தமிழக அரசு சொல்ல வருவது என்ன எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். இது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளான நிலையில் Senthil Balaji அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். கடந்த 14ஆம் தேதி மீண்டும் மனு விசாரணைக்கு வந்தது. கோர்ட் விதிக்கும் எந்த நிபந்தனைக்கும் Senthil Balaji தயாராக இருக்கிறார் என அவரது தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தாலும் Senthil எம்எல்ஏவாக தொடர்கிறார். அவர் இப்போதும் செல்வாக்கு உள்ளவராகவே இருக்கிறார். சாட்சிகளை அச்சுறுத்த மாட்டார் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. எனவே ஜாமீன் வழங்கக்கூடாது என அமலாக்கத்துறை வழக்கறிஞர் வாதிட்டார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்தார். நாளை காலை 10:30 மணிக்கு அவரது ஜாமீன் மனு மீது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தீர்ப்பு வழங்க உள்ளார்.